அப்புறம் நான் டிஎம்கே ஐடி விங்ல இருக்கேன், நான் நினைச்சா எப்ப வேணாலும் போய் முதல்வரை பார்க்கலாம், நீங்க நினைச்சா உங்க தலைவர் அந்த மாதிரி பார்க்க முடியுமா அப்படின்றதெல்லாம்
அது வேற விஷயம், அதை இதோட சேர்த்தாதீங்க. தலைவரை பார்க்குற தலைவரை அவங்க அப்பாவாலேயே பார்க்க முடியல, அது வேற விஷயம்.
இதெல்லாம் அவங்க பேசின விஷயம் சார். இதெல்லாம் அவங்க பேசின விஷயம் சார்.
இப்போ ஒரு இந்த உத இதுக்கு வந்து என்ன சினிமாக்காரரை வச்சு நீங்கள் கேட்டதுனால சினிமா பாண்டியிட்டே பதில் சொல்கிறேன்.
ம்.
சுக்கரன்ற படத்தில் வந்து விஜய் நடித்தார். அதில் வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அவர் சொல்கிறார், மனம் சம்மதத்தோட இதெல்லாம் எதிர்பாராத விதமாக நடந்துருச்சு, அதனால் அவளை ஏற்றுக்கோ அப்படின்றது தான் அதில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட். அது பிரகாரம் அவர் போகிறார். இந்த பைய அஜித் படத்தில் வந்து நேர்கொண்ட பார்வை படத்தில் வந்து அந்த பெண்களை வந்து இப்போ விக்டிம் ஆக்குனாங்க. அவங்க தப்பே பண்ணலை, அவங்கள வந்து பா பாலியல் குற்றவாளிகள். அது ரங்கராஜ் பாண்டே தான் வக்கீலாக வருவார், அந்த பெண்களை வந்து குற்றவாளிகள் சொல்லி. அதனால தான் அஜித் வந்து அஜித் வந்து அந்த மாதிரி படத்தை நடித்தவர். அவர் நியாயத்துக்கு பேசினார். நீ இந்த மாதிரி படத்தை நடிச்ச நீ அநியாயத்துக்கு பேசுறன்னு உங்கள் சினிமா பாணியில் பதில் சொல்கிறது தான் இதுதான் அர்த்தம். ஓ, அந்த படத்தில் அது மாதிரி காட்டினாங்க. ஆக விஜய் வந்து அதை ஆதரிச்சிருக்காரு, இது வந்து அஜித் வந்து ஆதரிக்கலைங்கிறத வந்து அந்த பொண்ணு சொல்லி.